Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன சில எபிசோட்ஸா ஜோதீந்திரா தர்கத் அப்படின்ற அந்த குடும்பத்தினருக்கு பாபா எவ்வளவு அற்புதமான லீலைகள் பண்ணார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். எதற்காக இந்த லீலைகள் எல்லாம் நம்ம பார்க்குறோம்? இப்போ பாபா பற்றி பேசணும் அப்படின்னாலே பாபாவுடைய லீலைகளை பேசலாம். பாபாவுடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயும் பாபாவுடைய லீலைகள் பற்றி நம்ம பேசலாம். பாபா நம்ம இப்போ கலியுகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா, பக்தர்களுக்கு என்ன உபதேசம் கொடுக்கிறார்? ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை தினமும் பாராயணம் பண்ணு அப்படின்னா சொல்றார். பகவத்கீதை பாராயணம் பண்ணு இப்படின்னு சொல்றார். எதற்காக இந்த விஷயத்தெல்லாம் சொல்றார்? இதெல்லாம் நம்ம தொடர்ந்து நிறைய எபிசோட்ஸ் பார்த்துட்டே இருக்க போறோம். எதற்காக? முதல் விஷயம், நம்ம பக்தர்கள் எல்லாருமே பாபாவை நம்புறோங்க. ஆனா கஷ்டம்னு வரும்போது அந்த நம்பிக்கை ஒரு ஸ்டெப் கம்மி ஆயிடுது. எதனால? பாபா என்னை நீ கைவிட்டுட்டியா? பாபா நீங்க எனக்கு இது பண்ண மாட்டீங்களா? பாபா ஏன் எனக்கு மட்டும் இது நடக்கல? ஏன் எனக்கு மட்டும் இந்த சோதனை? அப்படின்னா இந்த மாதிரி சமயத்துல உங்களுக்கு பக்தி குறையக்கூடாது. பாபா லீலைகள் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படியாவது யார் மூலமாவது எந்த சமயத்துல வேணாலும் அவர் உங்களுக்கு லீலைகள் பண்ணுவார். அந்த நம்பிக்கைய எக்காரணத்துக்கும் நீங்க விடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணம் தான் எனக்கு. அதுக்கு தான் இந்த எபிசோட்ஸ் முழுக்க முழுக்க பாபாவுடைய லீலைகள், அதுவும் முக்கியமா சாய் சச்சரித்ரால இல்லாத பல லீலைகளை நம்ம பேசுறோம். அந்த வரிசையில் ஜோதீந்திரா தர்கத் அப்படின்ற இந்த பக்தரை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ இத்தனை நான் பேசும் பொழுது உங்களுக்கு மனசுல என்ன தோணும்? ச்சே, ஜோதீந்திரா எவ்வளவு கொடுத்து வச்ச ஒரு மனிதன்பா, எவ்வளோ நெருங்கிய பக்தனா இருந்திருக்கார் பாபாவோட அப்படின்னு நம்மளுக்கு தோணும் இல்லையா? மனசு சந்தோஷப்படுது. காரணம் என்ன? ஜோதீந்திரா தர்கத் குடும்பத்தினர் மூலமாக, அவருடைய மகன் மூலமா, அவங்களோட ஜென்ரேஷன் மூலமா இந்த பொக்கிஷம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு பாருங்களேன். இது எத்தனை பேருக்கு கிடைக்கும்? இப்ப எடுத்துக்கலாமே, இப்படி இந்த உலகத்துல எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க.
அந்த மனிதர்கள்ல சில பேருக்கு, நான் சொல்றது ரொம்ப சில பேருக்கு தான் பாபா கிட்ட போறதுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. அது நம்ம பண்ண போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம், இந்த ஜென்மத்துல நம்ம பாபா கிட்ட நெருங்கிய பாபா பக்தர்களாக நம்ம இருக்கோம். அதுலயும் எத்தனை பேருக்கு இந்த லீலைகள் எல்லாம் போய் சேருதுன்னு நீங்க நினைச்சு பாருங்களேன். கோடிக்கணக்கான பாபா பக்தர்கள் இருக்காங்க. அப்போ பாபா என்ன நினைக்கிறார், இந்த லீலைகள் உங்களுக்கு வந்து சேர்றது அப்படின்னா அதற்கும் ஒரு காரணம் இருக்கு. நம்ம யோசிப்போம், ஜோதீந்திரா பாபா கூடயே இருக்கார்ப்பா, மஹல்சா பத்தி பாபா கூட இருக்கார், தாசகனு மகாராஜ் தாத்யா கோட் பட்டேலுக்கு பாபா உயிரையே கொடுத்திருக்கார், தாத்யா கோட் பட்டேல தன்னுடைய கண்ணு மாதிரி கண் இமை மாதிரி பாத்துக்கிறார். எல்லாம் சரி, இந்த பக்தர்களுக்கு பாபா கஷ்டம் கொடுத்தது இல்லையா அப்படின்னா இந்த பக்தர்களுக்கும் கஷ்டம்னு ஒண்ணு இருந்திருக்கு. அப்போ பாபா கூட இருந்து பாபாக்கு சதா சர்வ காலமும் சேவை பண்ண பக்தர்களுக்கே கஷ்டம்னா நமக்கெல்லாம் அதுதான். அப்போ நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பாபா மேல அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கணும். ஏன் ஜோதீந்திரா தர்க்க பாபா கூடயே இருந்தார். துவாரகாமாயில பல பல பக்தர்கள் இருக்காங்க. அந்த சமயம் ஒரு பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா தலையில பழ கூடைய வச்சுட்டு வராங்க. அதுவும் என்ன பழம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா தர்பூசணி, அதாவது வாட்டர்மெலான். அப்ப இந்த கூடை முழுக்க முழுக்க இந்த வாட்டர்மெலான் இருக்கு. அந்த தர்பூசணி பழத்தை எடுத்துட்டு வரும்பொழுது பாபா அந்த பெண்மணி கிட்ட, அம்மா இங்க வாங்க அப்படின்னு சொல்றார். அந்த பெண்மணி போனதுக்கு அப்புறம் பாபா சொல்றார், எனக்கு அதுல இருந்து தர்பூசணி பழத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மாவும் அந்த வாட்டர்மெலான் எடுத்து அந்த தர்பூசணி எடுத்து பாபா கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே பாபா அதற்கான பைசாவை கொடுத்துட்டு அம்மா நீங்க கிளம்பலாம் அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மையார் கிளம்பிட்டாங்க. பாபா என்ன பண்ணார், அந்த வாட்டர்மெலான் அந்த தர்பூசணி பழத்தை கட் பண்றார், நறுக்கிறார். அந்த தர்பூசணி பழத்தை வெட்டி அதுல ஒரு ஒரு பீஸ் பீஸ் பீஸா கட் பண்ணி அங்க இருக்கிற ஒரு ஒரு பக்தர்களுக்கும் கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் இருந்த அத்தனை பக்தர்களுக்கும் ஒரு ஒரு பீஸ் வாட்டர்மெலான், ஒரு ஒரு பீஸ் தர்பூசணி சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு கூட்டத்துல இருக்கீங்க. அந்த கூட்டத்துல ஒரு 100 பேர் இருக்காங்க. ஒரு மகான் வரார். அந்த மகான் வந்து 99 பேருக்கு ஒரு பிரசாதத்தை கொடுத்து உங்களுக்கு மட்டும் கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு மனசு எவ்வளவு வேதனைப்படும். நம்ம என்ன தவறு பண்ணிட்டோம், ஏன் இப்படி கொடுக்கல, அதை தாண்டி ஒரு அசிங்கம் இருக்கும்ல மனசுக்குள்ள. அதேதான் ஜோதீந்திரா தர்க்கத்துக்கும் இருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் தர்பூசணி ஒரு ஒரு பீஸ் பாபா கொடுக்கிறார். ஆனா ஜோதீந்திரா தர்க்கத் ஒரு ஒரு பீஸ் அவர் கிட்டக்க வரும் பொழுது அப்படியே ஏக்கமோட பாபா பாக்குறாராம். ஏன் பாபா எனக்கு மட்டும் சாப்பிடறதுக்கு கிடைக்கல, அப்படி என்ன நான் பாவம் பண்ணேன், என்னோட அப்பாவும் சரி நானும் சரி உங்ககிட்ட அவ்வளோ பக்தியோட இருக்கோமே, ஏன் எனக்கு இந்த சோதனை, ஏன் இது எதற்கான பதில் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனசுல யோசிச்சுட்டே இருக்கார். அந்த சமயம் எல்லாருக்கும் பழம் கிடைக்குது, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிக்கிற அந்த தருணம் வெளியிலேந்து ஒரு மனிதன் துவாரகாமாய்க்குள்ள வரார். யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். அவர் வந்து பணக்காரர். எப்படின்னா வரும்பொழுதே 2 பாடி கார்ட்ஸ் கூட வராங்களாம். எப்போ துவாரகாமாய்க்குள்ள வரும்பொழுது, துவாரகாமாய் மிதிக்கும் பொழுதே ஆணவம், அகங்காரம், நம்ம எவ்வளோ பணக்காரனா இருந்தாலும் சரி பாபா முன்னாடி நம்ம ஒண்ணுமே கிடையாது. பாபாக்கு பணக்காரனும் ஒண்ணுதான், பிச்சைக்காரனும் ஒண்ணுதான். அதனாலதான் நிறைய பேர் யோசிப்பாங்களாம் பாபாவை பார்த்து, இவரே பாக்குறதுக்கு ஒரு பிச்சைக்கார மாதிரி இருக்காரு, இவரு போய் என்ன பெரிய லீலைகள் பண்ணுவாரா அப்படின்னு. அந்த காலத்துல இல்லைங்க, இப்பயும் பல பேர் யோசிக்கிறாங்க. பல பல மனிதர்கள் என் காது பட நிறைய பேர் பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ஒரு முசல்மான், ஹிந்து கடவுள்னு தன்னை எதற்காக அழைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பேசுறதுக்கு ஒரு மனிதனுக்கு தகுதியே கிடையாது. ஒரு மகானோடைய விஷயத்துக்குள்ள போறதுக்கு மனிதர்களுக்கு தகுதியே கிடையாது. அதுக்குள்ள நீங்க ஆராயணும்னு நினைச்சீங்கன்னா, if you want to do a research, அது வந்து கட்டாயமாக தோல்விதான். அது வந்து நம்ம ஜெயிக்கவே முடியாது. நீங்க அது இந்த விஷயத்துக்குள்ள போய் நான் ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டா முடியாது. It is a failure. எதற்காக இந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னா, அந்த மனிதர் கம்பீரமா வரார் உள்ள, 2 பேர் பாடி கார்ட்ஸ் கூட வராங்க. எதற்காக அப்படின்னா, அவருடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், அந்த பிசினஸ் மேனோட நண்பர் ஒருத்தர் சொன்னாராம், அவர் பணக்காரர், அவருக்கு ஒரு வியாதி இருக்கு, அந்த வியாதியிலேருந்து நீ குணமடையணும் அப்படின்னா நீ போய் பாபாவை பாரு அப்படின்னு சொல்றாங்க. என்ன வியாதி? பொதுவாகவே இந்த காலத்துல இந்த டயபிட்டிஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த சுகர் அப்படின்னு சொல்றாங்க, பல பேருக்கு இருக்கு. அந்த டயபிட்டிஸால கஷ்டப்படுறவங்க நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கஷ்டமா வந்துட்டே இருக்கும் உடம்புல. இந்த சுகர் அப்படின்னு வந்தாச்சுன்னா ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமா வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு வியாதி அது. அந்த வியாதினால அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். பணக்காரன்னா நீங்க பாத்துக்கோங்க, அவருக்கு போகாத டாக்டர் இருக்க மாட்டாங்க, வாங்காத மருந்து இருக்காது. ஆனா இதெல்லாம் தாண்டி அவருக்கு அந்த டயபெட்டிஸ் அப்படின்ற வியாதியிலேருந்து, அந்த நோயிலேருந்து அவர்னால வெளியில வர முடியல. அப்போ அவருடைய நண்பர் சொல்றார், நீங்க போய் பாபாவை தரிசனம் பண்ணுங்க, நிச்சயமாக பாபா உங்களை பார்த்துப்பார், கட்டாயமா இந்த வியாதியிலேருந்து நீங்க குணமடைஞ்சிடுவீங்க, அதனால போய் பாபாவை பாருங்க, பாபாவோட தரிசனம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த பிசினஸ்மேன் கிட்ட சொல்றாங்க. அவரும் துவாரகாமாய்க்கு வரார். அந்த சமயம் பாபா என்ன பண்ணிட்டு இருந்தார்? எல்லாருக்கும் அந்த தர்பூசணி பழத்தை ஒரு ஒரு பீஸா கொடுத்துட்டு இருந்தார். நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ பாபா இந்த மனிதன், இந்த வந்த அந்த பிஸ்னஸ்மேன் பெரிய ஆள் இல்ல, அப்போ நிறைய பேர் சொல்ற மாதிரி பணக்காரர்களுக்கு தான் பாபா வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா வந்த அந்த பிஸ்னஸ்மேனை ஆஹா ஓஹோன்னு கவனிச்சிருக்கணுமே. அதெல்லாம் பண்ணாம வினோதமான செயல். அங்க துவாரகாமாயில் இருக்கிற எல்லா பக்தர்களும் ஆடி போயிட்டாங்க. எதற்காக பாபா இப்படி பண்றார்? அது அந்த ஒரு தர்பூசணி பழத்தை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அப்படி பாபா பண்ணிருப்பாரா? ஒரு மனிதனை காயப்படுத்துவாரா? சத்தியமா இல்ல. ஆனா வந்த அந்த பிஸ்னஸ்மேன் மனதார வருத்தப்பட்டார். அந்த இடத்துல இருந்து எழுந்து போற அளவுக்கு அவருக்கு கோபம் வந்தது அப்படின்னா பாபா அங்க என்ன செயல் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.